Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. கல்லூரி காலத்தில் ஒரு ஆங்கில கவிதை ஒன்று படிச்சிருந்தேன். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தோட லெஷர். அதில் இருக்கிற ரெண்டு வரி மனசில் அப்படியே நின்று போச்சு. என்னன்னா, what is this life if full of care, no time to stand and stare. என்ன அர்த்தம்னா, எப்போதுமே இந்த வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், சும்மா நின்று ஏதோ ஒன்று பார்க்கறதுக்கு, அது பார்க்கறதுக்குன்னு அதில் போட்டிருந்தாலும் அதை ரசிக்கிறதுக்குன்ற அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கலாம். எப்போ கடைசியாக ஒரு மழை பெய்யும்போது அந்த மழையோட அழகை பார்த்துருப்போம். எப்போ ஒரு நண்பனோட சிரிப்பை ரசிச்சிருப்போம். எப்போ ஒரு குழந்தை வந்து நம்மளை கொஞ்சுவதை நம்ம ஆனந்தமாக அதை ரசிச்சிருப்போம். இதெல்லாம் சொல்லும்போதே ஏதோ உள்ளுக்கு பண்ணுது. ஏன்னா எனக்கு நிறைய இந்த மாதிரி அனுபவங்கள் பார்த்துருக்கேன் நான். அதுவும் தெரியாத குழந்தைங்கள் மூலம் திடீர்னு ஏதோ ஒன்று நம்ம செய்ய அதுங்க சந்தோஷமாயி திடீர்னு வந்துட்டு ஆண்டின்னு வந்து கட்டி பிடிக்குமா, அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? சரி, நம்மளோட சொந்தக்கார பிள்ளை, அண்ணன் பிள்ளை, இப்போ தங்கச்சி பிள்ளை அதுன்றது வேற, இது தெரியாத ஒரு குழந்தை. இந்த ஒரு அனுபவம் இங்கே பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஒரு முறை மால் போயிருந்தேன். போன சமயம் நாங்கள் ஒரு சைடில் நின்று ஒருத்தவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கத்து ஒருத்தர் வந்துட்டு மேலேயும் கீழேயும் ஒரு குழந்தைய தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் பார்த்தேன், மனசு கேட்கல, என்னடா இந்த குழந்தை இவ்வளோ தூரம் அழுது, என்ன நடக்குதுன்னு தெரியலையேன்னு. யோசிக்கவே இல்லை, என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போனேன், கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்கினேன். வாங்கி தோளில் போட்டுக்கிட்டு பொறுமையாக ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச பாட்டுன்னு கூட சொல்ல மாட்டேன், ஏதோ நாலா லீலோ நான் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இது பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது, அந்த குழந்தை அப்படியே அமைதியாகிடுச்சு. தூங்கலை, ஆனால் அமைதியாக ஆயிடுச்சு. அமைதியாக அப்படியே அந்த என் தோளில் தலையை வச்சுட்டு சாஞ்சிட்டு, அப்போ நான் அதை தூக்கிட்டு அப்படியே பொறுமையாக அப்படியே நடந்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கழித்து பார்த்தா அவங்க அம்மா உள்ளுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் இவர் அந்த குழந்தைய பார்த்துட்டு இருந்திருக்கார். அவங்க அம்மா வந்தோடனே அவங்கக்கிட்ட கொடுத்தேன். குழந்தை மேற்கொண்டு அழுல, அமைதியாக தான் இருந்துச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷமாக நன்றி சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸோ இது இந்த ஒரு அனுபவம். அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன். இது எல்லாமே எப்படி சொல்கிறது, வாழ்க்கையில் விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் நம்ம அதை பெற முடியும். இப்போ யாரோ ஒருத்தவங்க எதிரில் வராங்க, அவங்கள பார்த்து ஒரு புன்னகை, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, இதுவும் நான் பண்ணியிருக்கேன். யாரோ ஒருத்தவங்கள திடீர்னு பார்த்த சமயம் ரொம்ப அழகாக இருந்தாங்க, ரொம்ப பொலிவாக இருந்தாங்க. அவங்கள பார்த்து you looking very beautiful, ரொம்ப அழகாக இருக்கீங்க சொல்லிவிட்டு ஸ்மைல் பண்ணிட்டு போயிருக்கேன். அவங்கக்கிட்ட ஒரு பயங்கர ஒரு வியப்பு, ஒரு இது. ஏன்னா தெரிஞ்சவங்க சொல்கிறதுன்றது வேறு, தெரியாத யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு சந்தோஷமாக இது சொல்லிட்டு போகிறாங்களே. அப்போது இந்த சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா நம்ம வேலைக்கு போகணும், காசு சம்பாதிக்கணும், பேர் புகழ்லாம் அடையணும், ஏதோ ஒரு கொள்கை, ஒரு இலக்கு வச்சுருக்கோம். ஆனால் அந்த இலக்குக்குள்ளார இந்த சின்ன விஷயங்களையும் சேர்த்துக்கிட்டோம்னா மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். மெய்யான ஆன்மீகம்ன்றது என்ன தெரியுங்களா? நம்ம ஒரு மகிழ்ச்சியில் வாழ்ந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறது. நம்ம மட்டும் தனியாக மகிழ்ச்சியாக இருந்து என்ன பண்ண போகிறோம், சரிங்களா? அதனால சின்ன சின்ன விஷயத்த ரசிக்க கற்றுக்கோங்க. அந்த ரசனையில் மகிழ்ச்சியாக மாறுங்க. அந்த மகிழ்ச்சி பிறருக்கும் கொடுங்க. எப்போவுமே மகிழ்ச்சியாக எல்லாரும் இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி.